செங்கோட்டை நேற்று வரைக்கும் அவருக்கு இந்த புத்தி எங்க போச்சு அதாவது யாரை வைத்து யார் எந்த அரசியல் செய்தாலும் மக்களுக்கு செய்கிற களப்பணிகள் களத்தில் நிற்கும் அது மக்களுடைய மனதிலே நிற்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த நான்கரை ஆண்டு காலமாக செய்திருக்கின்ற பல்வேறு களப்பணிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு அதனுடைய வெற்றிக்கு துணை நிற்கும் அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையில வந்து பிஜேபியினுடைய பார்க்கிறேன் அது உண்மையா என்பதை விரைவில் நிரூபிக்கும் பிஜேபி ஏமாத்துனா அவர் வந்து எழுத மாட்டாரு அவர் ஸ்லீப்பர் செல் அமித்ஷா அழைத்தால் ஓடுவார் ரிமோட் கண்ட்ரோல் இன்றைக்கும் இயங்கி கொண்டிருப்பவர் இவனால் பிஜேபிக்கு இழுத்து கொண்டு வர முடியுமே தவிர அவர் அதற்கான அசைன்மெண்ட்ல தான் அனுப்பப்பட்டிருப்பார் என்பது எங்களுடைய கருத்து பாபு மூலமா அவர் திமுக முயற்சி நடந்துச்சுன்னு சொல்லி பரவலா பேசப்பட்டுச்சு அதாவது யாருமே வெளியே வர்ற போது நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறது இயற்கை அவர் ராஜினாமா செய்கின்ற முடிவுக்கு வந்த பிறகு பாருங்கள் என்று சேகர்பாபு நட்பு ரீதியிலே அவரை அழைத்திருக்கலாம் பாஜக அது ஸ் எல்லா இருக்கிறதுனாலதான் அவர் வரல என்ன விட்டுருங்க மூன்றாவது அணி உருவாகட்டும் அப்புறம் அது பலமானதா பலவீனமானதா என்பதை பார்ப்போம் சார் எடப்பாடி பழனிசாமி அவரை வெறுத்து விரட்டி விட்டார் அவருக்கும் அவருக்கும் நல்ல புரிதல் கிடையாது அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு செங்கோட்டையனுக்கு நல்ல புரிதல் உண்டு அவரது எந்த பொறுப்பிலும் இல்லாமல் அமித்ஷாவை போய் டெல்லியிலே சந்தித்து வந்து அதற்கு பிறகு அவர் ஒரு முடிவெடுத்த முடிவெடுக்கிறார் தினகரனோடு செல்கிறார் பல்ல ஓபிஎஸோடு செல்கிறார் சசிகலாவை சந்திக்கிறார் இப்படி பல்வேறு குழப்பங்களை எல்லாம் செய்துவிட்டு கடைசியாக பாரதிய ஜனதாவினுடைய ஸ்லீப்பர் செல்லாக இறுதியிலே இன்றைக்கு தாவாகருக்கு செஞ்சிருக்காங்க சார் அத நாங்க வந்து இன்னைக்கு ஒரு பொறுட்டாவே எடுத்துக்கலன்னு சொல்றோம் அது அதிமுக வந்து பலவீனம் அடைந்து விட்டது கிடபாடி தலை தலைமையிலே தொடர்ந்து தொடர் தோல்விகளை சந்தித்துக்கொண்டிருக்கிற இயக்கம் தான் அதிமுக ஊழலில அத ஆட்சி போய்